ஓகே, கிட்டத்தட்ட நல்லா இது ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இது உள்ளே வந்து என்ன செய்யணும், நல்லா வேகணுங்கிறனால ஸோ நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுருங்க இதையே. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரும்பாலான மக்களுக்கு இருக்கக்கூடிய வியாதின்னு பார்த்தா உடல் எடை அதிகமாக இருக்கிறது, அதே நேரத்தில் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக போச்சு அப்படின்னு சொல்லி நாம் பார்ப்போம். அதே நேரத்தில் இருதயம் சம்மந்தமான பிரச்சனை, சிறுநீரகம் சம்மந்தமான பிரச்சனை, அதை விட முக்கியமாக சர்க்கரை நோய் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு, டயபெட்டிக்ஸ் வந்து அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு. இத்தனை விதமான நோய்களுக்கு இப்போ எல்லாமே வந்து பாரம்பரிய அரிசியை வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே பாரம்பரிய அரிசி வந்து சாதம் பண்ணி சாப்பிட முடியறதில்ல. அதுக்கு பதிலாக இன்றைக்கி நான் மாற்றாக என்ன என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, இந்த பாரம்பரிய அரிசியை நீங்கள் எப்படி வந்து பவுட்ரு வச்சு அந்த அரிசியில் வந்து எவ்வாறு வந்து நீங்கள் கஞ்சி வச்சு நீங்கள் சாப்பிட்றது ஒரு வேளை உணவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நான் சொல்ல போகிறேன். இந்த பாரம்பரிய அரிசியில் இத்தனை நோய்க்கு மிக முக்கியமான அரிசியாக பார்க்க போகிறது கருப்பு கவுனி அரிசி வந்து ரொம்ப முக்கியமான அரிசியாக பார்க்க போகிறோம். பாரம்பரிய அரிசிகளில் ராஜாக்களினுடைய அரிசின்னு சொல்லக்கூடிய கருப்பு கவுனி இது ரொம்பவுமே மருத்துவத்தில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்கப்படுது. இன்றைக்கி அந்த அரிசியில் வந்து நாம் லேசாக வந்து முதல்ல வந்து நீங்கள் வறுத்துக்கணும். இந்த அரிசியை வந்து கஞ்சி வந்து அப்படியே கஞ்சி வைக்கக்கூடாது, அப்படியே நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணக்கூடாது. நீங்கள் அப்படியே நீங்கள் சாப்பாடு செய்கிறனால அதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்குது. இந்த அரிசி நீங்கள் வந்து சமைக்கிறனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பவுட்ரு பண்ணுறதுனாலும் சரி, முதல்ல என்ன செய்யணும்னா அந்த த நல்லா அலாசிக்கணும். நீங்கள் அரிசி கழியிறன்னு சொல்கிற இல்லையா, அந்த மாதிரி வந்து நல்லா கழிஞ்சு நீங்கள் காய வச்சு நீங்கள் காஞ்சதுக்கப்புறம் என்ன செய்யணும், இந்த மாதிரி கப்பில் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கழுவி காஞ்ச வச்சாச்சு. இதை வந்து நம்ம இப்போ வந்து இப்போ நான் வறுக்க போகிறோம். என்ன செய்யணும்னா, அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் பொன்னிறமாக நீங்கள் வறுத்துக்கணும். இந்த மாதிரி வாணலில் போட்டு மிதமாக, ரொம்ப அதிகமாக நீங்கள் வந்து தணல் வைக்கக்கூடாது. நார்மலான தீ வச்சு நல்லா வந்து நீங்கள் பொன்னிறமாக வறுத்துடணும். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது வந்து ரொம்பவுமே இது ஸ்பெஷலான அரிசி. இது மருத்துவத்தில், பாரம்பரிய மருத்துவத்தில் நிறைய ரெஃபர் பண்ணுறாங்க. இதில் என்னுடைய விவரம் தெரியாமல் இது எப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்னு தெரியாமல் நிறைய பேர் தெரியறதில்ல. இது என்ன செய்யலாம்னா, இந்த மாதிரி லேசாக வறுத்துக்கணும். ரொம்பவும் பொடியக்கூடாது, லேசாக வறுத்துக்கணும். இது வந்து அனைத்து நோய்களுக்கும் உண்டான அரிசின்னு சொல்லி பார்க்கப்படுது. இருதய நோயாக இருக்கட்டும், சிறுநீரக நோய், அல்லது வந்து சர்க்கரை வியாதிகள், எடையை குறைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாமுக்கும் வந்து இந்த அரிசி வந்து உபயோகமாக இருக்குது. இது வந்து நான் இப்போ வந்து பொன்னிறமாக நான் வறுத்துட்டேன். இது வந்து ரொம்பவுமே பொடிஞ்சிடக்கூடாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி வெள்ளையாக வந்து மாறிடும், வெடிச்சு போய். அந்த மாதிரிலாம் விடாமல் பொன்னிறமாக வறுத்தாச்சு. இது பொதுவாக எல்லாருமே சாப்பிட்லான்னு சொன்னால் கூட சிறுநீரகம் சம்மந்தமாக, அதாவது குறிப்பாக சிறுநீரகம் மட்டும் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க உங்கள் மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இது சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நல்லா பொடிகிற அளவுக்கு வறுத்துக்கணும்.
இந்த சின்ன சின்னதாக வந்து நம்ம அந்த சாப்பாடு செதஞ்சு வர மாதிரி இருக்கும். இப்போ நான் இப்போ லேசாக தான் வச்சுருக்கேன் அடுப்பு. நீங்களும் ஏன்னா விட்டால் டக்குன்னு தீஞ்சு போயிடும் அப்படிங்கிறனால. ஓகே, கிட்டத்தட்ட நல்லா இது ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இனி நாம் என்ன செய்யணும்னா, இது வந்து நீங்கள் மிக்சிலேயோ அல்லது வந்து நீங்கள் கடையில் கொண்டு போய் கொடுத்தோ நீங்கள் வந்து இது பவுடராக நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இதுக்கப்புறம் நம்ம வந்து எப்படி வந்து இது இந்த பவுடராக மாற்றினதுக்கப்புறம் எப்படி நாம் வந்து இது கூலாக மாற்றி நாம் குடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ அந்த வருத்தத்தை ஆற வச்சு நல்லா மிக்சியில் வந்து பவுடராக மாற்றியாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி பவுடராக வந்து அரைச்சாச்சு. இப்போ நீங்கள் இந்த மாதிரி காய வச்சு உலர வச்சு அந்த அரிசியை நீங்கள் பவுடராக பண்ணிக்கணும். இப்போ நம்ம இது எப்படி வந்து கூலாக மாற்றுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னா, நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இது வந்து சிம்பிளாக மட்டும் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து போட்டுக்கணும். நார்மலாக நாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன் கருப்பு கவுனி அரிசியினுடைய பவுட்ரு போட்டாச்சு. அதில் வந்து நான் தேவையான அளவு உப்பு நான் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவு தண்ணி எடுத்து நீங்கள் உள்ளே ஊற்றிக்கணும். இப்போது அடுப்பை வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சு சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இதை நீங்கள் கலக்கணும். இதை வந்து நீங்கள் சாப்பாடு செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னா நிறைய பேர்த்தினால முடியாது. நீங்கள் இந்த மாதிரி பவுடராக பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கெல்லாம் எப்போ பசி இருக்கோ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னு யாரையுமே எதிர்பார்க்க தேவையில்லை. ரெண்டு ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, இப்போ நான் ஒரு கப்பு இதில் ஊற்றிக்கிறேன்னா தண்ணி, உங்களுக்கு ரெண்டு கப் தண்ணி வேணும், எனக்கு பசி கண்ட்ரோல் ஆகலைன்னா இதில் ரெண்டு ஸ்பூன் மாவு நீங்கள் போட்டு ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நீங்கள் தேவையான அளவு பவுட்ரு போட்டுக்கலாம். பவுட்ரு போட்டு நீங்கள் அப்படியே கலந்துக்கிறதா, வேறு எதுவுமே கிடையாது. நீங்கள் நீ வந்து சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு முறையாக சாப்பிட முடியலன்னா கூட ஏதோ ஒரு வகையில் நாம் எடுத்துக்கணுமே இல்லையா, அதை நாம் இந்த மாதிரி எடுத்துக்க போகிறோம், எளிமையாக எடுத்துக்க போகிறோம். அது வந்து பத்து மணி நேரம் ஊற வைக்கணும், சமைக்கணும், இதெல்லாம் வந்து கஞ்சி வடிக்கணும், இதெல்லாம் பண்ணோம்னா யாருனால ஆகிற காரியம் இது? சரி, சாப்பிட்றது அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற அவசரமான காலத்தில் யாருனாலையும் முடியாது. யாருனாச்சும் ஆகுமா இந்த காரியம்? முடியவே முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணால் இன்ஸ்டண்ட்டாக இது மாதிரி எடுத்து நீங்கள் ஒரு கண்ணாடி டம்ளரில் கண்ணாடி பாட்டிலில் போட்டு இந்த மாவாக பண்ணி அடைச்சி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் வீட்டில் ஆறு இருந்தாலும் இல்லைனாலும் சரி, பசிக்குதா சோறு இல்லைன்னா கூட பரவாயில்ல, ரெண்டு இதையும் போட்டு நீங்கள் இந்த மாதிரி கூழ் வச்சுக்கலாம். கூழ் வச்சதுக்கப்புறம் அதுக்கும் வந்து அதுக்கு ஒரு முறை இருக்குது. நான் கூழ் வச்சு அது எப்படி குடிக்கிற அதையும் நான் காட்டுறேன். நான் இது வந்து நமக்கு பெரியவங்களுக்கு நாம் வந்து செய்கிற இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இதில் வந்து தேங்காய் பாலோ சர்க்கரையோ, அதாவது நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, இந்த மாதிரி கொஞ்சம் நல்லதாக ஏதாச்சும் போட்டு உள்ளே போட்டு இது கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்கிற மாதிரி நம்ம அந்த கூழ் மாதிரி வச்சுக்கலாம். இது உள்ளே வந்து என்ன செய்யணும், நல்லா வேகணுங்கிறனால ஸோ நல்லா சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் விட்டுருங்க. அதையே நல்லா வந்து இதாகட்டு கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி சின்ன சின்னதாக பபுள்ஸ் வரணும், ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. பக்கத்தில் வாங்கணும்.
இந்த பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே படபட படப்படன்னு கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. கொஞ்சம் அப்படியே நல்லா வேகட்டு, அரிசி நல்லா வேகட்டு. வேகும்போது தான் கொஞ்சம் இந்த தண்ணி பதம் கொஞ்சம் மாறிடும். மாறி கொஞ்சம் கூழ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். நிறையா இப்போ வந்து யாரை கேட்டாலும் சரி சிறுதானியத்தில் எதை திங்கிறனா தெரியல. சிகப்பரிசி தின்னுங்கிறாங்க, கருப்பரிசி தின்னுங்கிறாங்க, இப்படி இல்லை கலந்து தின்னுங்கிறாங்க. கடைசியில் என்ன பண்ணுறாங்க, நாலு நாள் அஞ்சு நாளைக்கு திங்குறாங்க. தின்னு போட்டு என்ன பண்ணுறாங்க, கடைசியில் அதே புழுங்கல் அரிசி தான், அதே புழுங்கல் அரிசி தான் கடைசியில் வந்து அதுக்கு வந்துடுறாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க, ஐயோ என்னால் அது முடியலையே, எனக்கு சமைக்க தெரியலையே அப்படின்னுலாம் ஃபீல் பண்ணுறீங்க இல்லையா? அந்த வேலையே வேண்டாம். வறுத்துருங்க. அதையே வறுத்து ஆற வச்சு பக்கத்தில் மில் இருக்குதா கொண்டு போய் அரைச்சி கொண்டு வந்து நல்லா காற்று போகாமல் அடைச்சி வச்சுக்கோங்க. சில நேரத்தில் அதில் புழு விழுந்துடும். புழு விழுந்துச்சுன்னா எடுத்து கொட்டிடாதீங்க. அந்த புழு பொறுக்கி போட்டு நீங்கள் வெயிலில் வச்சு காய வச்சு அதே மாதிரி நீங்கள் அடைச்சி வச்சுக்கலாம். அடைச்சி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரியா? நீங்கள் வந்து புழு விழுந்துருச்சு பூச்சி விழுந்துருச்சுன்னு சொல்லி போட்டாலும் நீங்கள் எடுத்து கொட்ட வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து நம்ம ஒரு ஆரோக்கியமானத்தில் வந்து பூச்சி விழுன்னு நல்லா தெரியும். கலப்படம் இல்லாதது, கெமிக்கல் இல்லாததுலாம் பூச்சி விழுவும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சு. ஆகன்னு இப்போ ஓரளவுக்கு ஜெல்லு மாதிரி ஆயிடுச்சா? ஓகே. இப்போ வந்து பெரியவங்க குடிக்கிறதுக்கு உண்டானது நம்ம பார்த்துருக்குறோம். குழந்தைகளுக்கு என்ன செய்யணும்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாம்னு சொன்னேன், தேங்காய் பால் கலந்துக்கலாம், அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டோம், அதில் வந்துட்டு இஞ்சி கொஞ்சம் தட்டி போட்டோம். இந்த மாதிரி கொஞ்சம் அவங்களுக்கு சுவையை மாற்றி நம்ம கொடுக்கலாம். அது உங்களுக்கு தெரியுமில்லையா ட்ரிக்ஸு, அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துக்கலாம். இது வந்து பெரியவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக இது ஒரே ஒரு வேலை தான். இப்போ வைக்கிறது இவ்வளோ தான். நான் ரொம்ப வளவலான்னு ரொம்ப நேரம் பேசுகிறேன், ஆனால் கூழ் வைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது வந்து கருப்பு கவுனி கூழ். சரியா? கருப்பு கவுனி கூழை எப்படி வைக்கிறோம், வச்சாச்சு. இதுக்கு எப்படி குடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. எப்படி வேணாலும் குடிக்கக்கூடாது. ஆரோக்கியமானதை ஆரோக்கியமான முறையில் தான் குடிக்கணும். அதை நான் சொல்லி காட்டுறேன். இப்போ ஆரோக்கியமான கருப்பு கவுனி கூழ் வந்து வச்சாச்சு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக ஒரு கப்பு நான் வச்சுருக்கேன். ஓகே, இது வந்து ஒரு ஆளுக்கு வச்சாச்சு. குழந்தைகளுக்கு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், நீங்களும் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், இல்லை உங்களுக்கு வேணாலும் நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த கூழுக்கு வந்து நாம் எதை சாப்பிட்றது? நம்ம தேவையில்லாமல் கெமிக்கல் கலந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நாம் சாப்பிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்ன வச்சுருக்கேன்னா தேங்காய் வச்சுருக்கேன், வால்நட் ஒரு மூணு வச்சுருக்கேன், பாதாம் வச்சுருக்கேன். இந்த மூணுமே வந்து ஒரு உயர்தர உணவுனே சொல்லலாம். உடம்புக்கு தேவையான அத்தனை சத்தியுமே கொடுக்கும். இந்த கூழோடு சேர்ந்து நீங்கள் ஒரு வேளை உணவாக நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனையும் குறைய ஆரம்பிச்சிடும். குறிப்பாக உடம்புனுடைய எடை, உடல் எடை, வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது என்னன்னா உங்கள் பசியும் கண்ட்ரோல் ஆகும், உங்கள் உடம்பும் வந்து படபட படபடன்னு குறை குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் உடம்புமே மலம் மலம்னு வெயிட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இது பசியை தாங்குமா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா இந்த கலவை ப்ளஸ் இந்த கூழ் நல்லா பசி தாங்கும். இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நாம் குடிச்சு பார்க்கலாம்.
தேங்காய்க்கும் கூழுக்கும் சூப்பராக இருக்குது. இது கூட நீங்கள் வந்து பொரியல் வச்சுக்கலாம். காய் பொரியல் அரை வேக்காடு வச்சு எதை வேணாலும் பண்ணிக்கலாம். தேங்காய் அடித்து சாப்பிட்லாம். பாதாம் ஒரு கடிக்கு. சாப்பாடு சாப்பாடுன்னு எத்தனை சாப்பிட்ருப்பா. இதெல்லாம் சூப்பராக இருக்குது, வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தேங்காய்க்கு இந்த பாதாமுக்கு கூழுக்கு காம்பினேஷன் செம. இவ்வளோதான் நல்ல டேஸ்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சாப்பாடாக செஞ்சு வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கார மாட்டையெல்லாம் கோச்சிப்பீங்க, எனக்கு கருப்பு கவுனி அரிசி பண்ணி தர மாட்டேங்கிறீங்க, சோறாக்கி தரல அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியெல்லாம் சண்டையே போட வேணாம். இந்த மாதிரி நீங்களே பண்ணி கூழ் மாதிரி வச்சு நீங்களே கூழ் நான் யாருக்கும் தர மாட்டேது எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்லாம். வால்நட்டெல்லாம் அவ்வளோ ஸ்பெஷல். நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், அவ்வளோ நன்மை உள்ளது வால்நட்டு. தேங்காயினுடைய நன்மை சொல்ல வேணாம். பாதாம் இது எல்லாமே உங்கள் கொழுப்பு குறைக்கிற உணவுகள் தான். வெயிட் லாஸ் சூப்பராகும், உடம்பு ஆரோக்கியம் அதிகமாகும். நீங்கள் எந்த மாதிரி நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி உங்கள் ஆரோக்கியத்துக்கு இது கேரண்டி. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக வேலை செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் நண்பர்கள் ஒருவர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவோடு நம்ம மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.